அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் வந்து தேர்தல் கால சிறப்பு தள்ளுபடியில் மாட்டிக்கிட்டு முழிக்குது. அதனால் வந்து நம்மளுடைய வீடியோக்கள் வந்து மக்களை சென்றடைய முடியாமல் தவிக்குது. ஏன்னா சமூக வலைதளங்களுடைய நுட்பங்களை நாம் சரியாக புரிந்து கொள்ளாத காரணங்கள் பல இருக்கிறதுனால் நம்மளுடைய வீடியோக்கள் மக்களை சென்றடைய தவிக்குது. இருக்கின்ற சந்தாதாரர்களை கூட நமது வீடியோக்கள் சென்றடையாமல் தவிக்குது. அதுக்கு என்ன காரணமாக இருந்துட்டு போட்டோம், இருந்தாலும் தொடர்ந்து நம்ம வீடியோ போடுறோம். அது வந்து நம்ம மக்கள் மீது உள்ள அன்பாலும் பிரியத்தாலும் எதிர்கால மக்களின் நன்மைக்காகவும் நம்மளால் முடிந்த வேலைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் வீடியோ போடுறோம். மற்றபடி இதில் எந்த லாபமும் இல்லை. அப்பப்போ நம்மளை வசவு செய்வதற்கு தான் ஆட்கள் இருக்காங்க. ஏகப்பட்ட ஆளை வசவு செய்வதற்கு ஆட்கள் இருக்காங்க. அடையாளம் கண்டு கொண்டவர்கள் வெளியூர்களுக்கு போகும்போது அடையாளம் கண்டு கொண்டவர்கள் அடிக்க பிடிக்க வரக்கூடிய அளவிலும் இருக்குது. அதற்காக வெளியூர் போக முடியாமல் இருக்க முடியுமா? போகத்தான் செய்ய வேண்டியிருக்கு, வரத்தான் செய்ய வேண்டியிருக்கு. அவர்களுக்கு வந்து நம்ம சொல்லி சமாளிப்பதில்லை. நீங்கள் நான் இடம் மாறி வந்து விட்டதாக நீங்கள் நினைத்து கையை காலை ஓங்குவதாக இருந்தால் சிரமப்பட வேண்டியிருக்கும், புகார் அளிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லி வர வேண்டியிருக்கு. அப்படி சொல்லி வரும்போது அவர்கள் பிற பின்வாங்குகிறார்கள். ஏன்னா நம்ம எதிர்க்கின்றவர்கள் எந்த நிலைப்பாட்டில் இருப்பார்கள், அவர்களுக்கு தைரியம் என்ன என்ன என்பது வந்து நம்மளுடைய வீடியோக்களை பார்த்தாலே தெரியும் அவர்களுடைய தைரியம் எப்படிப்பட்டவர்கள். அப்படிப்பட்டவர்களை தானே நாமளும் அடிக்க முடியும். எப்படி தைரியம் இல்லாதவங்க நம்மளும் கொஞ்சம் அடிச்சுக்கலாம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்க போகிறவர் பிதுக்கப்பட்ட மாங்காய் தெரித்து ஓடிய அழுது ஓலமிட்ட நம்ம அன்புமணி சார்வா. பிஜேபியால் பிதுக்கப்பட்டது மாங்காய், தெருத்து ஓடியது. அப்போ அழுது ஆர்ப்பாட்டமா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டாரு நம்ம அன்புமணி சார்வால். எதற்காக அழுதார், ஏன் அழுதார்? முன்னொரு முறை அழுதார். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் இப்போ மாதிரி இதுவா கிடைச்சுத இந்த போ போ பாத்துக்கலாம். ஒரு கட்சியின் தலைவனாக இருக்கின்றவன் எதற்காக அழுகிறான், ஏன் அழுகிறான்? அவனுடைய சின்னம் பிதுக்கப்பட்டு விட்டதா? அடையாள சின்னம் பிதுக்கப்பட்டு விட்டதா என்ன? அழுவதற்கு என்ன காரணம்? மாங்காமணி சார்வால் அழுவதற்கு என்ன காரணம்? அழுதார் அழுதாருன்னா இன்னும் சந்தேகமாக இருக்கக்கூடாது. தேர்தல் பிரச்சாரத்தோடு தான் அழுதுகிட்டு இருக்காரு. சமூக வலைதளங்களில் வீடியோ வந்திருக்குல்ல, கூட்டமே ஐயா அழுவாதீங்க ஐயா, ஐயா அழுவாதீங்க ஐயா.
இவர் பெரிய ஐயா பார்த்துக்கிடுங்க. இந்த சமுதாயத்துக்காகவும் இந்த மக்களுக்காகவும் நிறைய செஞ்சு கிழிச்சிருப்பார். நான் ஊரெல்லாம் இருக்கின்ற பழம்பெரும் மரங்களை எல்லாம் நடு ரோட்டில் வெட்டி சாய்த்த வீணர் கூட்டத்தின் தலைவன் ஐயா ராமதாஸ் அவர்கள். அவருடைய பிள்ளை தருதலை அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் அழுகுதாராம் தன்னுடைய குடும்பத்திற்காக. அழுத பிள்ளை தான் பால் குடிக்கும். ஆமாம், கண்ணீர் பேராயுதம் அப்படிம்பாங்க. கண்ணீர் பேராயுதம். அப்போ வாக்குகளை கவர்வதற்காக இவர் கண்ணுத அந்த கண்ணீரை பே ஆயுதமாக்குகிறார். அப்படி எடுத்துக்கலாமா? இல்லை பிதுக்கப்பட்ட மாங்காய் தெரித்து ஓடிய அதனால் அழுகிறாரா? ஏன்னா இவர் ஒன்றியத்தில் அமைச்சராக இருக்கும்போது, சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது மருத்துவக் கல்லூரிக்கு இடஒதுக்கீடு, அதாவது மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீடு பண்ணும்போது பல ஆயிரம் கோடி ரூபாய் கைமாற்றி இருக்கிறார். வேறு கையில இருந்து இவர் கைக்கு மாற்றி இருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டு இருக்கு. அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் வழக்கு இருக்கு. அந்த வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது, வாய்தா வாங்கி கொண்டிருக்கிறார். அப்போ அந்த வழக்கு வந்து ஒன்றியத்தினுடைய கையில், இப்போது ஒன்றியத்தை ஆளுகின்றவர்களுடைய கையில் இவருடைய குடுமி இருக்கிறது. குடுமி இருக்கிறதா இல்லை இவருடைய சின்னமே கையில் அமுட்டுக்கிட்டான்னு இனமான தமிழர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எவ்வளவு சின்னத்தனமாக சில்லித்தனமாக இவர்கள் வேலை செய்கிறார்கள்ங்கிறது இனமான தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறத தான் நம்ம இந்த இடத்துல மக்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்க வேண்டியிருக்கு. மற்றபடி மாங்காமணி சார்வால் அழுகிறது வந்து நமக்கு ஒரு இழப்பமாவோ ஏளனமாவோ தெரியலை. ஏன்னா இப்போ அவர் அழுது சாதிக்க வேண்டும் மக்களிடத்தே அப்படின்னு தான் நாம் ஏற்கனவே பல வீடியோக்கள் பேசியிருந்தோம். அதிமுகவுடைய கூட்டணி எப்படி அமைய போகுதுன்னு. கூட்டணிக்கு ஒப்பந்தம் தான் பண்ணலை, எல்லா விதத்திலையும் பேசி முடித்து விட்டார்கள். தேர்தலுக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே பேசி முடித்து விட்டார்கள். எது சரத்குமார் உட்பட இந்த மாங்காமணியை சார்வால் உட்பட அனைவரும் அதிமுக கூட்டணி பேசி முடித்து விட்டு கடைசியில் அந்த வழக்கின் காரணமாக சரத்குமார் எதற்காக தெரிச்சு ஓடினார்? நைட்டு ரெண்டு மணிக்கு விழிப்பு வந்தது, என் மனைவியை எழுப்பினேன். அது இதே இதை இன்னைக்கு ஒரு டீ கடையில் பேசும்போது சொன்னாங்க, ஐயோ அவர் கொஞ்சம் புஷ்டியான ஆள் இல்லை, அதனால எழுப்பிப்பாரியா அப்படின்னாங்க. ஐயோ என்னய்யா நீங்கள் ஒரு ஆள் அபத்தமாக பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்டால், ஏ பின்ன என்ன அவன் கொஞ்சம் அவன் எழுப்பு தான், உனக்கு என்னய்யா அப்படின்னு கேட்காங்க. ஐயோ என்னையா புரியாமல் இருக்க, அவர் ரெண்டு மணிக்கு எழுப்புன்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. அவர் தான் ரெண்டு மணிக்கு எழுப்பி கட்சை வந்து நம்ம வந்து கரைச்சி போடலாம், ம் எங்கே பிஜேபியில் போய் அந்த கடலில் நம்ம கரைச்சிடணும் அப்படின்னு அவர் தான் சொல்லியிருக்காரு. நம்ம இந்த கர்மாந்திரம் பிடிச்ச கட்சி, காட்சி பிடிச்ச கட்சி நமக்கு எதுக்கு, அதை கரைச்சி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்திருக்காரு. கட்சிங்கிறது ஒன்று, அவர் தானே கட்சி, அவர் தான் தலைவர், அவர் தான் செயலாளர், வேறு வேணா பொருளாளராக இருந்திருக்கலாம் ராதிகா சரத்குமார் அவர்கள். இந்த விருதுநகர் தொகுதியில் இவர்கள் என்ன கிழித்து விட்டார்கள், அந்த விருதுநகர் தொகுதியில் போய் நிற்காங்க. அதாவது தேர்தல் கால நம்ம முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க, அதாவது சரணாலயமாக தமிழ்நாடு அவர்களுக்கு தெரிகிறது, அது தேர்தல் கால சரணாலயமாக தமிழ்நாட்டை நோக்கி பிரதமர் மோடி அவர்கள் வருகிறார். அப்படித்தானே சரணாலயத்துக்கு தானே அந்த பறவைகள் வருது, அந்த காலம் சூழ்நிலைக்கு ஏற்ப அப்படிங்கிற மாதிரி தேர்தல்னா மோடி திரும்ப திரும்ப வருவாரே தவிர மற்றபடி ஒரு வெள்ளம் வருது, புயல் வருது, வந்துச்சு, மக்களுக்கு சேதத்தை விளைவிச்சது, பல ஆயிரம் கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தியது என்றால் ஏன்னு கேட்க மாட்டான், திரும்பி பார்க்க மாட்டான். அதுக்கு தமிழ்நாடு அரசு நஷ்ட ஈடா தன்னால் முடிந்ததை கொடுத்தால் அதை பிச்சை என்று சொல்வதற்கு ஒன்றிய நிதியமைச்சர்னு ஒரு பாப்பாத்தி அம்மாவை கையில் வச்சிருப்பாங்க. நம்மளை பிச்சைன்னு ஏழ ஏளனப்படுத்தி ஏ இளக்காரமாக ஏளனமாக இழிவாக பேசக்கூடிய ஒரு அம்மா ஒன்றிய நிதியமைச்சராக இருக்கும். அப்படியே அவங்களுடைய கட்சியினுடைய மகளிர் தலைவியாக குஷ்பக்கெல்லாம் இருந்து பிச்சை ஆயிரம் ரூபாய் பிச்சை போட்டால் ஓட்டு போட்டுருவாங்களா மக்கள் அப்படின்னு மக்களே இழிவுபடுத்தக்கூடிய தலைவியாக வச்சிருக்காங்க பிஜேபியில். இதை வந்து மக்கள் தான் கவனமாக கேட்டுக்கணும். நல்ல படித்த பெண்கள் தமிழ்நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அரசியல் புரிந்து கொள்ளாமல், அரசியலை தெரிந்து கொள்ளாமல் அவர்கள் குடும்ப பெண்ணாகவே இன்னும் கூட இருந்து கொண்டு இருக்கிறார்கள். எதையும் நாங்கள் படிக்கவில்லை, ஏன் ஏன் எதற்கு என்று கூட நாங்கள் வினா எழுப்பவில்லை. அவரை பிடிக்கவில்லை, இவரை பிடிக்கவில்லை, பொத்தாம் பொதுவான பேச்சு. அவரை பிடிக்கல, இவரை பிடிக்கல, அதனால கண்ணுக்கு தெரிந்த சின்னத்தில் போட்டு வந்துடணும். இந்த மாதிரி பிஎஸ்சி பிஎட் படித்த பெண் கூட இப்படி பேசுகிறார், குடும்ப தலைவியாக இருக்கிறவர். அப்போ அரசியல் விழிப்புணர்வு கம்மியாகத்தான் இருக்கிறது. நன்றாக படித்து வளர்ந்த இந்த தமிழ்நாடு கூட அரசியல் விழிப்புணர்வற்ற நிலையில் தான் இருக்கிறது. அப்போ அதாவது தெருமுனை பிரச்சாரம், வீடு வீடாக பிரச்சாரம் என்பது அவசியம். அழுத்தமாக சூழலியலை விளக்கி, நாட்டு நடப்புகளை விளக்கி பேசக்கூடிய மக்கள் தேவைப்படுகிறார்கள் கட்சிகளுக்கு. அதாவது இந்தியா கூட்டணி கட்சிகளுக்கு தேவைப்படுகிறார்கள் என்பது நமக்கு தெரியுது. ஆனால் அந்த கூட்டணி கட்சிகளுக்கு தெரிகிறதா என்பது அது தெரியவில்லை. ஏன்னா நாம் இருக்கிற கிராமத்தில் இன்னும் கூட அவர்கள் பிரச்சாரத்துக்கு வரவில்லை, ஒரு சின்னம் கூட வரைவதாக ஒரு சுவரில் கோடு போடவில்லை.
நாத்தாக்கா வேட்பாளர் கூட நாலு பக்கமும் சுற்றி பார்த்துட்டு போயிடுச்சு. அவங்கள ஒரு பத்து இருபது பேரை பைக்கில் கூட்டிக்கிட்டு வந்து அவங்க அப்படியே ஜீப்பில் வந்து ஒரு சுற்றி சுற்றி பார்த்துட்டு போகிறாங்க. அந்த அளவில் அவர்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்தியா கூட்டணி வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்கள் இன்னும் கூட இந்த திசை பக்கம் வரவில்லை. ஆனால் நயினார் நாகேந்திரம் எல்லாம் வந்துட்டு போயிட்டார், வந்துட்டு போயிருக்கார், வாக்கு கேட்டு வந்துட்டு போயிருக்காங்க. அப்போ அவர்களுடைய வேகம், இரட்டை சின்னத்துக்காரங்களும் வந்துட்டு போயிட்டாங்க. அவர்களுடைய வேகம் இந்தியா கூட்டணிக்கு இல்லை. நான் கிராமப்புறத்தில் இருக்கிறேன், திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கிறேன், திருநெல்வேலி தொகுதியில் இருக்கிறேன், திருநெல்வேலி மாவட்டத்தில் அல்ல, திருநெல்வேலி தொகுதியில் இருக்கிறேன், தென்காசி மாவட்டத்துக்காரன். அப்போ இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் அவ்வளவு வேகமாக வீடுகளை சென்றடையக்கூடிய அளவில், மக்களை கவரக்கூடிய அளவில் பிரச்சாரத்தில் இல்லை, மந்தமாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள் பார்க்குற இடத்தில் வேணுமானால் அவர்கள் வேகமாக இருக்கலாம், முந்துவது மாதிரி இருக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களில் நம்ம தொகுதியில் மந்தமாகத்தான் இருக்கிறார்கள். மற்றபடி பெரிதாக எழுச்சியாக இருக்கிறார்கள் என்று சொல்வதற்கு ஒன்றுமில்லை. அப்படித்தான் இருக்கு நிலவரம். பிஜேபியினருடைய அடாவடிகள் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு கிராமத்தில் இரவு பத்து மணிக்கு மேலே போய் இந்த பூத்து சிலிப்பு கொடுக்குறாங்கல்ல, கொடுத்துருக்காங்கல்ல, அதை போய் வாங்கி அவர்கள் டிக் செய்வது, எதற்காக டிக் செய்தார்கள், பேனா மையால் அந்த இடத்துல எதுக்காக டிக் செய்தார்கள் என்பது புரியலை. அதனால் அவர்களுக்கு மட்டும் காசு கொடுப்பார்களா, இல்லை அந்த தேர்தல் நடக்கக்கூடிய நேரத்தில் அங்குள்ள தேர்தல் அலுவலர் அந்த டிக் செய்யப்பட்ட வாக்குச்சீட்டை மட்டும் வாங்கி அவர் ஒருவேளை பொத்தான் அழுத்துவாரா, அதற்கான ஏற்பாடா, என்ன ஏற்பாடு, என்ன மாற்று திட்டம் என்பது தெரியல. ஆனால் பத்து மணிக்கு பிறகு போய் ஒவ்வொரு வீடுகளையும் கதவை தட்டி வாக்குச்சீட்டு அந்த பூத்து சிலிப்பை வாங்கி டிக் செய்திருக்கிறார்கள். அப்போ அந்த ஊரில் ஏன் இதெல்லாம் கேட்டு வாங்குதிய? பத்து பேர் போய் வீடு வீடாக கதவு தட்டி செய்யும்போது ஆஜான் பகவான் அவர்கள் ஆறு அடி உயரம், நல்ல எண்பது தொண்ணூறு கிலோ வெயிட்டில் இருக்காங்க, ஆயுதங்கள் வைத்திருக்கிறார்கள். ஜீப்பில் அவங்க போயிருக்க ஜீப்பு இதுவெல்லாம் வண்டிகளில் ஆயுதங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது நீங்கள் என்னத்துக்காக இதெல்லாம் வாங்கி கேட்டு இன்னும் மக்கள் சூழ்ந்து கேட்டால் இந்த ஊரில் நாலு பேரையாவது வெட்டினா தான் சரி போடுவாங்க இந்த ஊருக்காரன் அப்படின்னு அந்த கூட்டம் முரட்டுத்தனமாக பேசியிருக்கு. அப்புறம் காவல்துறை வந்த பிறகு தான் அந்த கூட்டம் பின்வாங்கி ஓடி இருக்கு. அந்த அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் மூர்க்கமாக இருக்கிறார்கள். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்தியா கூட்டணி வந்து எந்த மாதிரி பிரச்சாரத்தில் இருக்காங்க அப்படிங்கிறதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. அப்போ யார் எந்த தீவிரத்தில் இருக்காங்கிறத அதை பார்த்துக்கிடுவோம். ஆனால் நம்ம மாங்காமணி சார்வால் அழுகிறாங்கல்ல, அவர்கள் அழுகையை பற்றி தான் நம்ம இந்த இடத்துல பேசணும். அதுதான் முக்கியம். நம்ம தேர்தல்னு வந்தும்போது பல தரப்பட்ட இடங்களிலும் பேசும். அதிமுக கூட்டணியில் இருக்க வேண்டியவர்கள் இருந்தால் ஒன்று ரெண்டு இடங்களில் வெல்லக்கூடியவர்கள், அந்த வாய்ப்பு இருந்துச்சு. மூன்று தொகுதியில் இருந்து பத்து தொகுதிகள் வரை அதிமுக கூட்டணியில் பாமக இருந்தால் வெல்லலாம்.
அப்படிங்கிற வாய்ப்பு இருந்தது. அதிகபட்சம் பத்து தொகுதிகள், ஆனால் குறைந்தபட்சம் மூன்று தொகுதிகள் என்ற நிலை இருந்தது. ஆனால் அதை உடைத்தெறிந்து விட்டு டெபாசிட்டே வாங்க முடியாத ஒரு கட்சியோடு கூட்டணி வைத்து கொண்டார் என்றால் நம்ம அன்புமணி சார்வால் எதற்காக அந்த இது எடுத்துக்கிட்டார்? அந்த அந்த கையெறி நிலையில் அல்லது அந்த பாழுங்கணற்றில் விழும் நிலையை நம்ம அன்புமணி சார்வால் எதற்காக எடுத்துக்கொண்டார் என்று இந்த இடத்துல நம்ம கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கு. அப்போ அதாவது வருடத்திற்கு ஆயிரம் மருத்துவக் கல்லூரிகள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கிடுங்க. வருடத்திற்கு ஒருவர் அவருடைய கோட்டா, அவர் அமைச்சராக இருக்கும்போது அவருடைய கோட்டாவில் ஒரு கல்லூரிக்கு ஒருவர் அவர் நியமித்து கொள்ளலாம் மாணவராக. அப்படின்னா ஒரு கோடி ரூபா வாங்கணும், ஆயிரம் கோடி ரூபா ஆட்டையை போடலான்ட்டு இருந்திருக்கு. ஏறத்தாழ அஞ்சு வருஷம் அமைச்சராக அமைச்சர் பெருமகனாக இருந்திருக்கிறார். அப்போ எத்தனாயிரம் கோடி ஆட்டையை போட்டிருப்பாருங்கிறதெல்லாம் வேறு கதை. அவருடைய முதன்மை செயலாளராக இருந்த கேத்தன் தேசாய் வீட்டில் ரெண்டு ரெண்டு டன் ரெண்டாயிரம் கிலோ தங்கம் பிடிபட்டிருக்கு. ரெண்டாயிரம் கிலோ நம்ம அது வந்து நம்ம எடப்பாடியாரே வாக்குமூலம் சொல்லியிருக்காரு. அது ரெண்டாயிரம் டன் பிடிபட்டிருக்கு, ஏழு கேண்டர் லாரியில் பணம் பிடிபட்டிருக்கு. அப்போ நம்ம அன்புமணி சார்வாட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு நம்ம எடப்பாடி சார்வாலே பேசியிருக்காங்க. அதை நம்ம ஏற்கனவே வீடியோவாக தான் போட்டிருக்கோம். அப்போ நம்ம அன்புமணி சார்வா எந்த வழியில் மாட்டிக்கொண்டார்? ஏன்னா வழக்கு இருக்குது, வழக்கு இல்லைன்னு மட்டும் சொல்லிட முடியாது. அப்போ அந்த வழக்குக்காக அவர் தன்னை மாற்றிக்கொண்டார். அதான் கொட்டை பிதுக்கப்பட்ட மாங்காய் அப்படிங்கிற நிலையில போயிடுச்சு நிலைமை. அதனால அழுகுதார். நான் எனக்கு நிலைமை சரியில்லாமல் அழுததை வேணால் பார்த்துக்கிடுங்க, வீடியோ பார்த்தா தான் நீங்கள் நம்புவீங்கன்னா பார்த்துக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது இப்படி தான் அழுகுதார். ஐயோ அம்மோ, நான் இருக்கவங்களாம் அதான் ஐயோ அழாதையா, எங்களுக்கு அழுவழுவையா வருது, ஆமாம் நீ எங்கே தலைவனாக இருக்க, நீ ஏன் ஐயா போட்டு இப்படி அழுகுத, கொட்டடிக்காத ஐயா, ஊரெல்லாம் கூடுதில்லை நீ அழுகுததை பார்க்க, அப்பாகாரு போயிட்டாரோ அப்படின்னுட்டு எல்லாரும் அழாதிய அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, அன்புமணி சார்வால் அவர் எடுத்ததுக்கெல்லாம் அழுது கண்ணீரை சிந்தி தன்னுடைய இணையரை எம்பி ஆக்கிவிட வேண்டும் என்ற நப்பாசையில் பேராசையில் அவர் துடித்து கொண்டு துடி துடித்து அழுகிறார், பதை பதைத்து அழுகிறார். அவருடைய பொண்ணுங்கள் இருக்காங்க பாருங்க, அன்புமணி சார்வாளுடைய பொண்ணுங்க, அதாவது நம்ம ராமதாஸ் சார்வாளுடைய பேத்திமாருங்க, அவங்க ரெண்டு பேரும் வந்து வீதி வீதியாக பிரச்சாரம் பண்ணுறாங்க தன்னுடைய தாயாருக்காக. நம்ம யாரையும் பிரச்சாரம் பண்ணண்டாம், எங்கேயும் பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அப்பாவுக்கு மகளோ இல்லை மகனோ இல்லை அம்மாவுக்கு மகனோ மகளோ இல்லை பேத்தியோ பேரனோ பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. எல்லாரும் பண்ணலாம். ஜனநாயக நாட்டில் எல்லோரும் வாக்கு கேட்கும் உரிமை இருக்கிறது, வாக்கு கேளுங்கள். ஆனால் நீங்கள் வாக்கு கேட்கும் முறையில் அந்த அம்மா வாக்கு கேட்க பாருங்க, அந்த பாப்பா அந்த அவங்க வயதுக்கு வந்தவர்கள் தான், அவங்க வாக்கு கேட்குற முறையை பாருங்க. ஆ
எங்க ஆளுங்க பொதுமக்கள் சரி, எங்க ஆளுங்க எதாவது
எங்க ஒருக்கா சொல்லு.
எங்க ஆளுங்க எதாவது பாமக ஆளுங்க விடுங்க,
எங்க ஒருக்கா சொல்லு.
பாமக ஆளுங்க விடுங்க, பொதுமக்களுமே எங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஒரு பதில் கொடுக்குறாங்க.
என்ன சொல்கிறாங்க? எங்காளுவ எது எங்காளுவ எங்காளுவன்னா அப்போ அவர்களுடைய ஜாதி என்ன அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. எங்கள் ஆட்கள்கிட்டையும் வரவேற்பு இருக்குது, பொதுமக்கள்கிட்டையும் வரவேற்பு இருக்குது. உங்கள் அதாவது என்னத்தை கழுவி ஊற்றினாலும் நீங்கள் அந்த ஜாதிய வட்டத்திலிருந்து அந்த குறுகிய வட்டத்திலிருந்து நீங்கள் வீழ போகிறதே இல்லை. அந்த மடம் மரம் வெட்டி மடையர்கள்ங்கிற பட்டத்தை நீங்கள் ஒருபோதும் திறந்து வெளிவர மாட்டீர்கள். பெரிய பெரிய மரங்களை, பெரிய பெரிய அதாவது நூற்றாண்டு கால பழமைமிக்க மரங்களை எல்லாம் வெட்டி கட்சி வளர்த்த பெருமை நம்ம ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸ் ஐயாவே சாரும். இது மனச்சாட்சி உள்ள ஒவ்வொருத்த ஒவ்வொரு தமிழனுக்கும் தெரியும். அது தெரியாதவன் தமிழனாக இருக்க முடியாது. அப்போ ஐயா பண்ருட்டியார் அம எம்ஜிஆர் அமைச்சரவையில் இருந்து இவர்களை காத்து வந்தார். ஏன்னா ஒரே குடிப்பாசம். அந்த குடிப்பாசத்தில் அவங்க ஆடிய வெறியாட்டம், கொளுத்தப்பட்ட குடிசைகள் எத்தனை, அவர்கள் கொளுத்திய குடிசைகள் தான் எத்தனை எத்தனை, அவர்கள் அவர்களால் எத்தனை இளவரசன்கள் கொலையுண்டு போனார்கள். இப்படிப்பட்டவர்கள் நம்ம நாட்டுக்கு தேவையா? இவர்கள் மக்கள் பணி செய்வார்களா? தம் மக்களுக்கு பணி செய்வார்கள். தம் மக்கள், தாம் பெற்ற மக்கள், தம் மக்கள் தன் இன குடி மக்கள் என்று குடிதேசிய கோமாளிகளாக யாரும் சிந்தித்து கொள்ள வேண்டாம், எண்ணிக்கொள்ள வேண்டாம் என்று நாம கவலையோடு எல்லா மக்களையும் கேட்டுக்க வேண்டியிருக்கு. ஆனால் அது எப்படி அவங்க அந்த சிந்தனை ஓட்டத்தில் இருக்காங்க? வெறி கொண்டு எழுந்திருந்தாங்களா? நம்ம இந்துத்துவா அப்படிங்கிற கோட்பாட்டில் ஒரு தேநீர் கடையில் வச்சு பேசிக்கிட்டு இருந்தோம். என்ன நேரப்போக்கு பேசிக்கிட்டு இருக்கான்னு நீங்கள் நினச்சா கூட பரவாயில்ல. தேநீர் கடையில் வச்சு ஒருவர், அதாவது வெளியில் வந்து காங்கிரஸ் கட்சி சார்பாக வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அவர் பொத்தாம் பொதுவாகத்தான் பேசுகிறார். என்னென்னா, ஐயோ அப்போது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில், டாக்டர் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் உன் செல்போனில் ஒரு பைசா கிடந்தா போதும், நீ யாரை நினச்சாலும் பேசிக்கலாம். ஹலோ, அதாவது நீ ஃபோனை போட்டு மிஸ்டு கால் கொடுத்துட்டு வச்சுட்டேன்னா அவங்க ஃபோனை போடுவாங்க, நம்ம எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிக்கலாம், அவங்க காசில் பேசிக்கலாம். இது நிலவரம். இல்லை அந்த ஒரு பைசாவே இல்லட்டா கூட கால் தொடர்ந்து வரும். நீ தான் யாருக்கும் மிஸ் கால் கொடுக்க முடியாது தவிர கால் தொடர்ந்து வரும், பேசிக்கிட்டே இருக்கலாம். நீ பைசா போடணுங்க அவசியமே இல்லை. அப்போ குடும்ப பெண்களுக்கு அப்படி ஒரு ஃபோனு தேவை. வெறுமனே ஒரு பத்து ரூபாயை ஏற்றி போட்டால் போதும். அது பத்து வருஷமானாலும் பிரச்சனை இல்லாமல் இருந்தது மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில். காசு போட வேண்டியில்லை. அதை அந்த மைக் அனௌன்ஸு தெளிவாக பேசுனாங்க, ஆட்டோவில் வச்சு அதை தெளிவாக பேசுனாங்க. அது ஒரு கிராமத்தில், எங்கள் கிராமத்துக்கு இன்னும் அவங்க வண்டி வரல, பிரச்சாரம் இல்லைன்னு சொல்லுதேன், ஏற்கனவே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது இன்னொரு கிராமத்தில் நான் போயிருந்து இன்னொரு கிராமத்தில் தேநீர் கடையில் அந்த கடை முன்ன நின்று போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கடையில் கல்லாவில் இருந்த பெண்மணியார் வந்து சரி அவங்க அவங்க கட்சிக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுது. அப்போ அடுத்த ஸ்டெப்பாக என்ன பேசுதாங்கன்னா, ஐயோ மினிமம் பேலன்ஸுன்னு வங்கி கணக்கில் ஐயாயிரம் ரூபா கிடக்கணும்யா, ஐயாயிரம் ரூபா இல்லைன்னா நம்ம பணத்தை பூராத்தையும் இரநூறு முந்நூறுன்னு உருவிக்கிட்டே இருக்கான். அப்போ பீடி சுத்துத பெண்களுடைய நிலைமை என்ன? அவங்களுடைய பணத்தை வங்கி கணக்கில் தான் பீடி நிறுவனங்கள் ஏற்றுகிறது. கையில் காசு கொடுக்கும்போது அவங்க நல்ல மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இப்போ அந்த நிலைமை இல்லாமல் வங்கியில் ஏற்றுகிறது. வங்கியில் ஏற்றும் போது பணப்பிடித்தங்கள், அதாவது போதுமான பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி பணப்பிடித்தங்கள் ஏற்பட்டு அவங்களுடைய உழைப்பே சுரண்டப்படுகிறது. முப்பத்தையாயிரம் கோடி ரூபா போதிய பேலன்ஸ் இல்லைன்ட்டு இந்தியா முழுமைக்கும் பணத்தை பிடிச்சு தின்ன பாரதிய ஜனதா கட்சியை பற்றி அவர் அந்த மைக்கில் இந்த மாதிரி நம்மளுடைய பீடிச்சுட்டும் தொழிலாளருடைய பணம் கூட இப்படி போகுது. அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டத்தில் பார்க்கக்கூடிய அவர்களுடைய பணமும் போதிய பேலன்ஸ் இல்லாமல் கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டாங்க, கொஞ்சம் தான் கிடக்குன்னா அதையும் உருவிடுவாங்க. இப்படித்தான் போகுது. அவங்க இந்த வேலையை நூறு நாள் கொடுக்க போகிறதில்ல, இருபது நாளோ முப்பது நாளோ தான் கொடுக்கான். அதுலேயும் பணத்தை உடனே ஏற்ற மாட்டேக்கான். நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகுது. இந்த கொடுமை தாங்க முடியலை. வயிற்று பொழப்புக்காக நம்ம இந்த வேலைக்கு போகிறோம். வேணா வெயில். இவன் சீமான் சொல்லுற மாதிரிலாம் சும்மா இல்லை. சீமானுடைய ஆட்கள் இப்போ நானூறுரூவாயா உயர்த்துவோன்னு இந்தியா கூட்டணி சொன்னால் இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றம்பது நாளாக உயர்த்தி சம்பளத்தை நானூறாக உயர்த்துவோன்னு சொன்னால் சீமான் கொதிக்கான். ஐயோ ஐயோ விவசாயமே போயிடும் அப்படிங்க. எதுக்கு விவசாயம் போகுது?
அவன் வே வேலை அவன் விவசாய நிலத்தில் பார்க்க வேண்டியதுதானே. அவன் சும்மா காலாட்டிக்கிட்டு இருந்துட்டு இரநூறுவா சம்பளத்துக்கு வந்துட மாட்டாங்களா, ரவும் பகலும் பார்க்க மாட்டாங்களா, இந்த எண்ணம் வேணாம். வெயிலில் சாகணுமா? வேலிக்கருவ காட்டில் அதாவது தூங்குதாங்க. வேலிக்கருவ காட்டில் போய் மண்ணை நல்ல இறுக்கமான இடத்துல போய் மண் குத்தி எடுத்து சமந்து கரையில் போடணும். அவங்க தூங்க முடியுமா? வேலிக்கருவ காட்டில் எத்தனை வெயிலினுடைய தாக்கம் இருக்கும். இப்போ அடிக்க வெயிலில் நீ விட்ட பாம்பு செத்து போவோம். பங்குனி வெயிலில் பகல் வழி போக முடியாதம்மா, விட்ட பாம்பு செத்து போவோம். இந்த நிலையில் இருக்க இடத்துல போய் வேலிக்கிற நிழலில் படுத்து யாராவது நூற்றுக்கணக்கான பேர் வேலைக்கு போகிறவங்க தூங்க முடியுமா? தூங்குதான் ஒரு அபத்தமான பொய்யை சொல்லக்கூடிய சீமானிசம். இவனுக்கெல்லாம் மக்கள் வாக்களிக்கலாமா? என்னுடைய தோழர் ஒருவர் சொன்னார், நல்லா சத்தமாக பேசலாமனே சீமா, சத்தமாக பேசலாமனே, அதான் நான் சட்டசபை தேர்தலில் அவனுக்கு ஓட்டு போட்டேன். இப்படியும் இருக்கிறார்கள். எப்படி புரிய வைப்பதுன்னே தெரியல. அப்போ இன்னும் இந்தியா கூட்டணியுடைய பிரச்சாரங்கள் வந்து சரியாக சென்றடையாமலே இருக்கு. சட்டசபை தேர்தலில் சத்தமாக பேசினானே ஓட்டு போட்டேன், பத்து ஓட்டு எங்கள் ஊரில் இருக்கு. சத்தமாக பேசாமியா, ஆமாம், ஏன் மோடி திரும்ப திரும்ப வராமையா, அதனால ஜெயிச்சாலும் ஜெயிச்சு போடுவாமையா அப்படின்னு சொல்லக்கூடிய பொம்பளை ஆட்கள் கூட இருக்கு. ஆமாம், அந்த ஆள் ஒயாமல் அந்த ஆள் புகைப்படத்தை தாமியா காட்டுதான், ஒயாமல் டிவியில் காட்டுதான். நாங்கள் எந்த இதில் எடுத்தாலும் சன் டிவியில் அந்த ஆளை தாயா காட்டுதான், விளம்பரம் போடுதான் ஐயா. அப்போ அவன் மேலே வாரான் தானே சன் டிவிக்காரன் போடுதான். அதெல்லாம் சன் டிவிக்காரன் போடுவானோ, எதிரியை கொண்டாந்து முன்னிறுத்துவானோ அப்படின்னு கேட்க. அப்போ சன் டிவிக்காரனும் அந்த துட்டுக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு கிடக்காங்க தெரியுது. ஏன் நீ டிவி வச்சிருக்கிறது எதுக்கு வச்சிருக்க? உன் தொலைக்காட்சி நிறுவனம் எதுக்கு வச்சிருக்க? திமுகவுக்காக தானே வச்சிருக்க. இந்த தேர்தல் சமயத்திலேயாவது நீ அதை கடைப்பிடிக்க வேண்டியது தானே. மோடிக்கு வாக்களிப்பி, தாமரைக்கு வாக்களிப்பி அப்படின்னு விளம்பரத்தை போட்டேன்னா உன் மூஞ்சில என்னத்தை கொண்டு அப்ப இந்த லட்சணத்தில் தயாநிதி மாறன் வேட்பாளர் கூறுகட்ட கூட்டணியா அப்படின்ட்டு மக்கள் பேசிக்கிட்டாங்க. நம்ம பேசலை. நம்ம வந்து இந்த கூட்டணியில் ஒரு ஆளாக இருக்கும் பார்த்தீங்களா, பேச முடியாது. காங்கிரஸ் நாட்டை ஆள வேண்டும் பேராசை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல. ஆனால் அதுதான் நாட்டு மக்களுக்கு நல்லது. அந்த நல்லது நடக்க வேண்டும் என்பது பேராசை என்று எடுத்துக்கொள்வதில் தவறில்லை. இப்போ அன்புமணி சார்வால் அழுத கதையை நம்ம பேசிட்டோம். இந்த பாப்பா சொன்ன விஷயத்தையும் பேசிட்டோம். இது இத்த மட்டும்.